வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வந்து வெளியீட்டு விழா நடந்தது நேற்று. அதுக்கு வந்து விஜய் அவர்கள் தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தார். அவர் தான் புத்தகம் வந்து வெளியிட்டிருந்தார். அதில் வந்து அவர் என்ன பேசினார், என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நம்ம விஜய் அவர் தான் வெளியிட்டிருந்தார். அதை வந்து அந்த நிகழ்ச்சி நடந்தது. இதில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து தொல் திருமாவளவன் அவர்களே அழைச்சிருந்தாங்க. ஆனால் அவர் வந்து வரல நேற்று. அதுக்கு பதில் வந்து அந்த கட்சியோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் வந்து கலந்துக்கிட்டார். இப்போ வந்து அதில் வந்து எல்லாரும் ஃபஸ்ட்டு பேசினாங்க. பேசுகிறப்பே வந்து பார்த்தாங்க என்னென்னா, எல்லாரும் வந்தவங்கெல்லாம் வந்து விஜய் அவர்கள் வந்து என்ன பேசுவார் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்து. ஏன்னா முதல்ல வந்து ஒரு கட்சி மாநாடு வந்து அக்டோபர் மாதம் நடந்தது. அது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பொதுவாக ஒரு நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனில் வந்து இப்போ செகண்ட் டைம் இப்போ தான் அட்டன் பண்ண போகிறாரு. அது அவர் என்ன பேசுவார் என்னன்னு சொல்லிட்டு எல்லோரும் ரொம்ப வந்து ஆவலாக வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க பேசுகிறவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து யாரோட பேச்சுக்காக எதிர்பார்க்கறேன்னு தெரியும், நாங்கள் சீக்கிரம் பேச்சை முடிச்சுக்கிறோம்னு சொல்லி வந்து பெரியவங்களாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்த ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு வந்து லான்ச் பண்ணுற மாதிரியே இல்லை, ஒரு குட்டி ஒரு மாநாடு மாதிரியே இருந்தது. ஒரு சின்ன மாநாடு நடந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி தான் வந்து வந்தாங்க. அவ்வளோ கரகோஷம், அவ்வளோ இதாக இது வந்து புக்கு ரிலீஸ் பண்ணுற ஃபங்க்ஷன் மாதிரியே தெரிலங்க. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து பேச ஆரம்பித்தார். யூஸ்வலாக வந்து என்ன சொன்னார்னா, இது மாதிரி வந்து அண்ணல் அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்து என்னை அழைச்சது வந்து நான் ஒரு பெரிய வரமாக பார்க்குறேன் அப்படி சொல்லிட்டு வந்த பெரியவங்களை எல்லாம் welcome பண்ணிட்டு அவரை வந்து <clears throat> ஜனங்களை யூஸ்வலாக சொல்வார்ல, நண்பா நண்பிகள் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார் பேச்சு. ஆரம்பிச்சுட்டு நீங்கள் வந்து இப்போ நார்மலாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரட் டெஸ்டினேஷன் எதுன்னு கேட்டால், டெஸ்டினேஷன் கேட்குறப்ப நம்ம என்ன சொல்லுவோம், நியூயார்க் சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு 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 அதில் போகிறது ஒரு கௌரவமாக நினைப்போம், ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் உள்ளது அப்படின்னு சொல்லி நினைப்போம். அது மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் இதில் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் அங்கே போய் படிச்சுட்டு டாக்டரேட்லாம் வாங்கிட்டு பேரிஸ்டராக வந்து வந்திருக்கிறாரு. அவர் வந்து யாருன்னா நம்ம அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் அவர் எந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த அப்போ அவர் போன 100 வருஷத்துக்கு முன்னாடி சூழ்நிலை எப்படி இருந்து, எந்த சூழ்நிலையில் அவர் போனாங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறப்பே அப்போல்லாம் ஒரு தாழ்த்தப்பட்ட குலம்னு சொல்லிட்டு, தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லிட்டு போகிறப்ப உனக்கு எதுக்கு படிப்பு, என்ன படிக்கலாம், இப்போ என்ன பண்ண போகிற, நீ படிக்க வேணாம் சொல்லி தடை போட்டாங்க. யூஸ்வலாக நடக்கிறது தான் அப்போல்லாம். எப்படின்னா ஒரு இதுக்கு போனால் கூட பார்த்தீங்கன்னா, ஒரு கடைக்கெல்லாம் போனால் டீ குடிக்கணும் போனால் மண் குவளை வச்சுருப்பாங்க, இல்லைன்னா தனியாக அதுக்குன்னு டம்ளர் வச்சுட்டு அதில் தான் குடிக்கணும், மற்றதை யூஸ் பண்ணக்கூடாது, மேல் ஜாதி கீழ் ஜாதி சொல்லி ரொம்ப பிரிவினைலாம் இருந்தது. அதே மாதிரி படிப்பறப்ப கூட வந்து நீங்கள் வந்து எப்படி எதுக்கு படிக்கணும் போகணும் வேலைக்கு போகிற அப்படி சொல்லி தான் பண்ணுவாங்க. அதையும் மீறி ஒரு படிப்பு உள்ள ஆர்வத்தில் வந்து கண்டிப்பாக படித்தார் அம்பேத்கர் அவர்கள். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போனாலும் வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து சரிசமமாக உட்கார முடியாது, அவங்க தனியாக தான் கீழே தான் உட்காரணும், ஏன்னா உயர்ந்த ஜாதி மேலே உட்காரணும், அப்படி தான் இது மாதிரி பலவித போராட்டங்கள் இடையே தான் வந்து அவர் படித்து முடித்தார். படித்து முடிச்சுட்டு தான் வந்து ஃபாரின்லாம் போய் நியூயார்க்கு, லண்டன் எல்லாம் போய் படிச்சுட்டு பேரிஸ்டர் ஆகி வந்தார். வந்துட்டு இது மாதிரி வன்மத்தையே கொடுத்த நம்ம இந்த சமூகத்துக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி யோசிச்சு என்ன பண்ணாருன்னா, அவரு இந்த ஜாதி மதம் அப்படிங்கிறது வந்து சட்டத்துக்கு முன்னாடி வந்து அதெல்லாம் கிடையாது, உயர்ந்த ஜாதியோ தாழ்ந்த ஜாதியோ எல்லாரும் சமம் அப்படி சொல்லி இருக்கணும். அது மாதிரி வந்து அந்த கோட்பாடை உறுதி செய்யற மாதிரி ஒரு அரசியல் சாசன சட்டத்தை வந்து உருவாக்குனாரு. உருவாக்கி நம்ம நாட்டுக்கு வந்து வழங்கினாரு. அதுதான் அவர் பண்ணது. ஸோ சட்டத்து முன்னாடி அனைவரும் சமம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தார் அவரு. இதுல வந்து அந்த புக்கில் வந்து இந்த பயோகிராஃபி இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த புக்கில் வந்து அவர் படிச்சதுல வந்து எனக்கு ஒரு 2 விஷயம் பிடிச்சுன்னு விஜய் சொன்னார். என்னன்னா, ஒன்று வந்து 9 வயசு இருக்கப்ப அவர் சின்ன அம்பேத்கர் சின்ன வயசாக இருக்கிறப்ப அவரும் பிரதர்ஸும் ட்ரெயின்லேருந்து வந்து இறங்கி ஊருக்குள்ளே போகணுங்கிறப்ப வண்டி வந்து இன்னும் ரொம்ப தூரங்கிறனால வண்டியில் தான் போகணும், மாட்டு வண்டி குதிரை வண்டியில். அதில் போக முடியலங்கிறப்ப ஒரு வண்டிக்கார்ட்ட கூட காசு தரேன்னு சொல்லி சொல்கிறப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, நீங்கள் 2 பேரும் ஏறி வண்டியை ஓட்டுங்க, ஆனால் நான் உட்கார மாட்டேன், ஏன்னா இவங்க தாழ்ந்த ஜாதின்னு சொல்லிட்டு வராமல் நடந்து வண்டி பின்னாடியே நடந்து வர்றாரு. நடந்து வந்தாலும் வருவேன் அவ்வளோ தூரம், ஆனால் வந்து வண்டியில் உங்களுக்கு சமமாக நான் உட்கார மாட்டேன், நீ வந்து எனக்கு சமமாக உட்காரக்கூடாது அப்படிங்கிறது இருந்தது அப்படிங்கிறத ஒன்று சொல்லியிருந்தார் அம்பேத்கர் அவர்கள். அது ரொம்ப என்னை பாதிச்சுது அப்படின்னாரு. அடுத்தாப்புல வந்து இவர் படித்து முடிச்சு பேரிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு அரசாங்கத்து ஒரு பொறுப்பில் இருக்கிறார் அம்பேத்கர் அவர்கள். அப்போ வந்து மும்பை பக்கத்தில் வந்து ஒரு வில்லேஜில் வந்து ஏதோ ஒரு இதுக்காக கூப்பிடுறாங்க, சீஃப் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க. அவர் போகிறப்ப அவருக்கு வந்து ஒரு கார்லாம் ஏற்பாடு பண்ணி அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த காரில் அவர் ஏறி உட்கார போகிறப்ப அந்த டிரைவர் வந்து ஓட்டுறதுக்கு தயங்குறாரு. ஏன்னா இவர் தாழ்ந்த ஜாதி, அவர் டிரைவர் வேலையில் இருந்தாலும் உயர்ந்த ஜாதி, இவர் இவ்வளோ படித்து பெருசாக வந்தாலும் தாழ்ந்த ஜாதிங்கிறனால ஏன்னா அவருக்கு நம்மளுக்கு ஈக்குவலாக அவர் உட்காரணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார் ஓட்டுறதுக்கு. இந்த 2 விஷயத்தை அவர் சொன்னது எனக்கு ரொம்ப பாதிச்சுன்னு விஜய் அவர்கள் சொன்னார். சொல்லிட்டு இப்போ வந்து ஸோ அதுக்காக தான் வந்து சமத்துவத்துக்காக அவருக்கு போராட வச்சது அம்பேத்கர் அவர்களை அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு நாடு வந்து முழு வளர்ச்சி அடையணும்னா ஜனநாயகம் காக்கப்பட வேணும்னு சொல்லி விஜய் சொன்னார். அந்த ஜனநாயகம் காக்கப்பட வேணும்னா என்ன பண்ணும், அரசியல் அமைப்பு சட்டம் வந்து அரசியல் சட்டம் அமைப்புலாம் வந்து காக்கப்படணும். அப்படி பண்ணணும்னா என்னன்னா, அதுக்காக பொறுப்பு வந்து நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்துக்கிட்டையும் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஜனநாயகத்தோட ஆணிவேர் எதுன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன், நியாயமாக சுதந்திரமாக நடக்கணும் எலெக்ஷன். அப்போ இப்போ வந்து நியாயமாக நடக்கலையான்னா அப்படி நான் சொல்ல வரல, ஆனால் சுதந்திரமான நியாயமான நடக்குது எலெக்ஷன் அப்படிதான் நடக்குதுன்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை வரணும் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொருத்தருக்கும் வந்து நியாயமாக தான் நடக்குது, தேர்தல் வந்து சுதந்திரமாக தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை ஒவ்வொருத்தருக்கும் வரணும். இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு இந்தியனுக்கும் உள்ள கடமை இது. இந்த அமைப்புக்கு என்ன பண்ணணும்னா, தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எப்படி பண்ணணும்னா ஒருமித்த கருத்துல கன்சென்சஸ் அடிப்படையில் வந்து அவங்க தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நியமிக்கப்படணும். யாரு?
தேர்தல் ஆணையர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் 14 அன்னைக்கு வந்து அம்பேத்கரோட பிறந்த நாள். அதை வந்து என்னவா அறிவிக்கணும், இந்தியாவின் ஜனநாயக உரிமைகள் தினமாக அறிவிக்கணும்னு சொல்லி நான் ஒன்றிய அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் பற்றி ஏன்னா அவர் ஒரு லாயர். அதில் வந்து உங்களுக்கு அம்பேத்கர் பற்றி நினைக்கிறப்ப நமக்கு சட்டம் ஒழுங்கு பற்றி தான் நினைக்காம இருக்க முடியாது. அப்போ வந்து மணிப்பூரில் வந்து என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாம் படிச்சிருப்போம். அதை வந்து இவ்வளோ நாள் ஆனாலும் அதுக்கு வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதை கண்டுக்காம அதுக்கு வந்து ஒரு அலட்சியமாக ஒரு நடவடிக்கை கூட எடுக்கிறது, ஒரு நடவடிக்கை கூட எடுக்காம நம்மளுக்கு மேலே இருக்கிற அரசு வந்து ஆட்சி செஞ்சிட்ருக்கிறாங்க. அங்கே தான் அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேங்கை வயல்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது, புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்குது. அந்த லாஸ்ட் இயர் நடந்த இன்சிடென்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்கே இப்படி தான் தாழ்த்தப்பட்ட ஜனங்களுக்காக வந்து குடிநீர் தொட்டி வந்து இருக்கும்ல, அந்த தொட்டியில் வந்து மனித மலத்தை வந்து ஷிட்டை வந்து கலந்துக்கிறாங்க. ஏன்னா தாழ்த்தப்பட்டவங்க குடிக்கிற தண்ணின்னு சொல்லி அதில் வந்து கலந்துருக்கிறாங்க. அது வந்து இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து கேஸ் என்னாச்சுன்னு தெரியல. அந்த விஷயத்த ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல நம்ம கவர்மெண்ட் ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் அம்பேத்கர் இப்போ இருந்ததுன்னா இதெல்லாம் பார்த்து ரொம்ப வெக்கப்பட்டு தலை குனிஞ்சிருப்பாரு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நடந்த பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக குரல் கொடுக்கணும். ஏன்னா 1ஆ 2ஆ எவ்வளோ பிரச்சனை நம்ம குரல் கொடுக்கறது, பெண்களுக்கு எதிராக, மனித உயிர்களுக்கு, உரிமைகளுக்கு எதிராக எவ்வளோ நடக்குது, எவ்வளோ தான் குரல் கொடுக்குதோ. ஆனால் அந்த பிரச்சனை எப்படி சீக்கிரம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்னென்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பாதுகாப்புடனும் நிறைவுடனும் முழுமையாகவும் கொடுக்குற, மக்களை உண்மையாகவும் நேசிக்கிற ஒரு அரசு வரும், வந்தால் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். தான் இவர் வந்து மக்கள் நேசிக்கிறதுனால இவர் வந்தால் கொடுப்பேன்னு சொன்னோன்னா எல்லாம் ரொம்ப கிளாப் பண்ணாங்க அதை. அடுத்தது வந்து என்ன சொன்னார்னா, எந்த விஷயம் நடந்தாலும் ட்வீட் போடுறது, அறிக்கை வெளியிடுறது, ஃபோட்டோ போடுறது, தண்ணி இருந்து தண்ணியில் நின்று ஃபோட்டோ எடுத்து போடுறது, இதெல்லாம் வந்து போடுறது ஒரு சம்பிரதாயமாக எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நடந்துகிட்டே இருக்குது. இந்த விஷயத்தில் வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறது, சம்பிரதாயத்துக்காக இதெல்லாம் சில இதெல்லாம் பண்ணி தானே செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னாரு. என்னென்னா இது வந்து வெறுமனே வந்து அறிக்கை இது மாதிரி கொடுத்துட்டு போயிடுறாங்க, வேற ஒன்றும் செய்யறது இல்லை. ஆனால் எனக்கு உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் ஏன்னா எவ்வளோ நம்ம பார்த்துருக்கோம், இதுக்கு வந்து இவர் விஜய் ஏன் அறிக்கை விடல, இதுக்கு ஏன் அவர் வந்து ஒன்றும் சொல்லவே இல்லை, குரல் கொடுக்குறது நிறைய வந்திருக்கு. நான் கூட நினைப்பேன், அப்போ வெறுமனே உட்காந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாரா விட்டாலும் எல்லாம் சரியாக போச்சா, பிரச்சனைக்கு வந்து அங்கே இறங்கி தீர்வு காணும், அதுதான் முக்கியம். ஒரு ஃபார்மாலிட்டிக்கு எல்லாம் பண்ணி என்ன ஆக போகுதுன்னு அதான் இவரும் சொன்னார். ஆனால் சில சம்பிரதாயத்தை பண்ணலைன்னா வரும், அதெல்லாம் பண்ணி தானே செய்ய வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணுறது, அது ஒன்று சொன்னார். அடுத்து வந்து மக்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்னை வந்து தங்கள ஒருத்தராக நினைக்கிற மக்களுக்கு அவங்களோட ஒருத்தராக இருக்கிற நான் வந்து கண்டிப்பாக வந்து கூடவே நிற்பேன், அவளை காப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியாக சொன்னார் ஒன்று. அடுத்து வந்து மக்களின் உணர்வுகளை மதிக்க தெரியாத, மக்களுக்கு அடிப்படை நீதி, சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டும் நம்பி இருமாப்புடன் 200 வெல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது சொல்றாங்க. சேலஞ்ச் பண்றாங்க. 200 சீட்டுக்கு மேல வெல்லுவோம்னு சொல்றாங்க. அவங்க அது மாதிரி ஏகத்தாழ முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியர்களுக்கு நான் வந்து மக்களோடு இணைந்து நான் விடும் எச்சரிக்கை அப்படின்னு சொல்றார். என்னன்னா, நீங்க உங்க சுயநலனுக்காக பாதுகாத்து வரும் கூட்டணி கணக்குகளை வந்து பல வழிகளில் வந்து கூட்டணி கட்சிகள் தக்க வச்சுட்டீங்க உங்களுக்காக, உங்க சுயநலத்துக்காக. அதை வந்து 2026ல வர எலெக்ஷனில் வந்து அதை மைனஸ் ஆக்கிடுவாங்க. அதாவது 200 சீட் நாங்கள் வெல்லுவோம் கூட்டணி கட்சியோடு சேர்ந்து எங்கள் கட்சி வந்து 200 சீட்டுக்கு மேலே ஜெயிக்கும்னு சொல்லி சொல்லி ஆளுங்கட்சி சொல்லிட்டு இருக்காங்க. அதை நினப்ப வந்து மக்கள் வந்து மைனஸ் ஆக்கிடுவாங்களா, அது ரொம்ப கம்மியாக்கிடுவாங்க, அவ்வளோ சீட் வராது அப்படிங்கிறத சொல்கிறார். இதில் வந்து இன்னைக்கு வந்து இன்னொன்று சொல்லி இதோட சொல்லி முடிக்கிறார் அவர். சொல்லிட்டு அடுத்தது வந்து எப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து திருமா அவர்கள் வந்து இங்கே வர முடியல இந்த ஃபங்க்ஷனுக்கு. அதுக்கு வந்து வர முடியாட்டி கூட அவருக்கு வந்து மனசு எப்படி இருக்கும்? ஏன்னா வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு புத்தக வெளியீட்டினெல்லாம் வந்து கலந்து கொள்ளக்கூட முடியலை திருமா அவர்களுக்கு அப்படின்னு சொன்னால், அவருக்கு வந்து அந்த கூட்டணி கட்சி சார்ந்து அந்த கூட்டணி கட்சிகளை மீறி வர முடியாது. ஸோ அவருக்கு அது எவ்வளோ ப்ரெஷராக இருக்கும்போது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனாலும் அவருக்கு வந்து வராட்டி கூட அவர் மனசு வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து நம்மளோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிடுறாரு. ஆனால் வந்து இது மாதிரி சொல்லி முடிச்சோன்னா அதுக்கப்புறம் வந்து முன்னாடி வந்து அவர் இந்த ஆதவ் அர்ஜுன் பேசினார்ல, அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தான் இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஆளும் கட்சி அவரும் தாக்குற மாதிரி தான் பேசியிருக்கிறார். என்ன பேசினார்னா, இது வந்து மன்னர் பரம்பரை வந்து இருந்தது ஒழிஞ்சிச்சு, மன்னராட்சி. இது வந்து இந்த மன்னர் பரம்பரை வந்து பரம்பரை மன்னர் பரம்பரை மன்னராட்சி இங்க இனிமேல் நடக்கிறதுக்கு நீங்க இடம், தமிழகம் இடம் கொடுக்காது. அடுத்து வந்து தலித் இல்லாத விஜய் வந்து இந்த புக்கை வந்து வெளியிடுறாரு. இதுல வந்து திருமா அவர்கள், அம்பேத்கர் அவர்கள் வந்து அவருடைய கனவை வந்து விகடன் குழுமம் வந்து நிறைவேற்றிருக்குது அப்படின்னு சொன்னார். அது மாதிரி பிறப்பால் வந்து எல்லாரும் சமம்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவர்கள் உருவாக்குனாரு. ஆனால் இங்க வந்து பிறப்பால் ஆனால் நம்ம யாரும் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது, அது ஒன்று சொன்னார். அப்புறம் வந்து சினிமா துறை, மொத்த சினிமா துறையும் அவங்களே வச்சுக்கிட்டு எல்லா சினிமா வரதை வந்து அவங்களுடைய அரசியல் மூலமாக வந்து லாபம் செஞ்சுட்டு வராங்க அவங்க. இதெல்லாம் வந்து தடுக்கப்படணும்னு சொல்லி ரொம்ப அவரும் பேசினார். இப்போ அதாவது இவன் விசிகே கட்சி வந்து நம்ம டிஎம்கேவோட அலையன்ஸ் வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களே அகேன்ஸ்டாக அவர் தாக்கி பேசியிருக்கிறாரு. இதுக்கு வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. திருமாவளவன் என்ன சொல்லிக்கிறாருன்னா, விஜய் அவர்கள் வந்து அவர் நானும் அவரும் ஒன்றா மேடையில் வரணும் இருந்தது, எனக்கும் அவர் ரொம்ப ஆசைப்பட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் என்னன்னா, இப்போ நான் வந்தாலும் நிறைய அவங்க கூட்டணி கட்சிகள் என்னால எந்த ப்ரெஷரும் எனக்கு கிடையாது. ஆனால் மற்றவர்கள் வந்து இது என்ன சொல்லுவாங்க, ஒரு கதை மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கனால மற்றவங்க பேசுகிறவங்க பேசுவாங்க, அதுக்காக தான் நான் வந்து வரல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இதுதான் நடந்தது. ஆனால் வந்து இது முதல்ல வந்து அவரோட கட்சி மாநாடு நடந்தது, அது வேற. ஆனா இன்னொரு பொது இடத்துல அவர் பெரியவங்களா இருக்கிறப்ப எப்படி பேசுவார்னு அவ்வளோ போல்டு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நல்லாவே புரியுதுங்க. அதாவது எப்படின்னா, இவருக்கு பேச தெரியாது, அரசியல் என்ன தெரியும், ஒண்ணுமே இல்லை, இந்த எலெக்ஷன்ல வர முடியாது, ஒண்ணுமே அனுபவம் கிடையாது அப்படிலாம் ரொம்ப பேசுனாங்க. அதுக்கப்புறம் எதுக்குமே பதில் சொல்லாம எல்லாத்தையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அடுத்தாப்புல ஒரு கட்சி மாநாடு நடந்தது. அது நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டாரு. அவ்வளோ வந்து கூட்டம் சேர்த்து எல்லாம் நல்லா பேசி முடிச்சாரு. அதுலேயே வந்து மற்றவங்களாம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க, இவ்வளோ தூரம் பேசுறாரே பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது இந்த பொது நிகழ்ச்சி வந்து இவரு சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி கிடையாது. ஆனால் இதுலேயும் வந்து அவர் பேசுகிற பேச்சில் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், ஒரு கண்ணை பார்க்குறப்ப பேசுகிறப்பயே மக்களுக்கு உண்மையிலேயே நல்லது செய்யணும்னு அந்த மனசு, அந்த எண்ணம் வந்து நல்லாவே வெளிப்பாடாக தெரியுது. பேச்சில் ஒரு தெளிவு இருக்குது, அனாவசிய பேச்சு கிடையாது, சொல்ல வந்து தெளிவாக போல்டாக சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து மற்ற கட்சிகளெல்லாம் பேர் சொல்ல எதிர்க்கல, பயப்படுறாரு அப்படி ஒரு பேச்சு தான். ஆனால் இப்போ வந்து நல்லா வந்து இதுதானே நீ எதிர்பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி நெத்தி அடி மாதிரி அவ்வளோ நல்லா போல்டாக அழகாக பேசிட்டாரு. பேசிட்டு பேசுகிறாங்க. அதெல்லாம் பேசுகிறப்ப இதெல்லாம் கேட்குறப்ப மற்றவங்களுக்குலாம் வந்து என்னடா இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி. அதே மக்களுக்கும் வந்து அவர் உண்மையிலேயே வந்து மக்கள் மக்கள் தான் பேசுகிறாரு வழியே சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பேசுகிறோம் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அவர் பேச்சில் எல்லாமே நிதானம், பேசுறது எல்லாமே அவ்வளோ தூரம் கரெக்டாக ரொம்ப அழகாக பேசினாருங்க. இது வந்து மக்களோட உணர்வுகளை மறைக்கிறாரு, எல்லாமே நல்லா தெரியுது. இதில் வந்து இன்னும் வந்து அவர் நம் மக்களுக்கு வந்து அவர் மீதான நம்பிக்கையை வந்து அதிகப்படுத்துறாருங்கிறது நல்லாவே புரியுது. ஸோ உங்களுக்கு வந்து இது மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு பேச்சு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாருக்கும். ஸோ நம்ம அடுத்தாப்புல எலெக்ஷனில் வந்து நம்மளுக்காக வந்து புதிய ஒரு தலைவர் வரணும், மக்களோட மக்களாக நின்று மக்களை நேசிக்கிற ஒருத்தர் தான் நமக்கு ஆட்சி பண்ணுங்கிறத மக்கள் கொஞ்சமாக உணர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது வந்து அவர் எதிர்பார்த்தபடி எல்லாம் நடக்கும்னு நம்புவோம். அதாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.